இந்த விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விடிய விடிய தேன் அபிஷேகம் ஆகும். எவ்வளோ தேன் அபிஷேகம் பண்ணாலும் விநாயகர் திருமேனியாக உறிஞ்சிப்பார். விநாயகரோட விக்கிரகம் வந்து கடல் நுரை, நற்றாங்கூடு, கிளிஞ்சல், இதுதான் விநாயகர் விக்கிரகம். அப்படியே துணியில் துவச்சி துவச்சி விநாயகர் மேலே ஊற்றுவோம். அபிஷேகமாக பண்ண மாட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஆடம் தேனை இழுத்துருவார். ஒரு ஆடம்னா சுத்தமாக 18 மரக்கா தேன், 18 மரக்கா தேனை சுத்தமாக விநாயகர் திருமேனியே இழுத்துரும். எவ்வளோ தேன் அபிஷேகம் பண்ணாலும் விநாயகர் திருமேனியே இழுத்துருவார். பிரளயத்துலேருந்து மக்கள் அந்த காவந்து பண்ணதுனால பிரளயம் காத்த விநாயகர் அப்படின்னு பேர். வருண பகவான் தன்னோட திருக்கரங்களால் செஞ்சு வச்சு பூஜை பண்ண விநாயகர் ரொம்ப அற்புத மூர்த்தி. நம்ம விநாயகர் சக்திக்கு வந்து விநாயகரை வந்து வேண்டிட்டோம்னா அடுத்த வருஷம் விநாயகர் சக்தி உள்ளே எல்லாத்தையும் நமக்கு நிறைவேற்றி கொடுத்துருவார். சங்கடத்தெல்லாம் தீர்க்கக்கூடியது மகா கணபதி தான். பேர்பட்ட மகா கணபதிக்கு பிரத்யட்சமான கஷேத்திரம். நம்ம கஷேத்திரம் வந்து புன்னைவனம் அப்படின்னு பேர். இந்த ஊருக்கு வந்து புன்னைவனம், புன்னை வனத்தால் ஆன காட்டில் வந்து சுவாமி சுயம்புமூர்த்தி. சுவாமியினுடைய திருநாமம் புன்னைவனநாதர். ஒரு ஒரு கஷேத்திரங்களுக்கும் ஒரு ஒரு விசேஷம். இங்கே வந்து சுவாமிக்கு சாட்சிநாதர் அப்படின்னு பேர். சாதாரண ஒரு மானியனுக்காக, அதாவது ஒரு மனுஷனுக்காக வந்து பரமேஸ்வரனே இறங்கி வந்து சாட்சி சொன்ன ஸ்தலம் இதுதான் பூலோகத்திலேயே. சிவனோட 64 திருவிளையாடல் இருக்கு மொத்தம். அந்த 64 திருவிளையாடலில் 64வது திருவிளையாடல் நிகழ்ந்த இடம் அந்த கஷேத்திரம். அதான் இந்த ஊருக்கு திருப்புறம்பயம் அப்படின்னு பேர். இங்கே வந்து புன்னை மரம் தான் தலை விருட்சம். புன்னை மரத்துக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம். அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவாள்லாம் சுவாமியை வந்து நம்ம வருஷத்தில் ஒரு வாட்டி பார்த்தோம்னா வந்து அவளுக்கு இன்னும் ஆற்றல் மிகுதியாகும். அவள் காரிய தடை, நினைச்ச காரியம் எல்லாம் கைகூடி வந்துடும். கரும்பினுடைய சாறு சுவை எப்படி இருக்குமோ அம்பாவை பார்க்குறவாளுக்கு பேச்சு திறன் அவ்வளோ இனிமையாக இருக்கும். அதுதான் கரும்படு சொல்லியம்மை இக்ஷு ரசவாணி. இக்ஷுன்னா கரும்பு, ரசம்னா சாறு. கரும்படு சொல்லியம்மை இக்ஷு ரசவாணி அப்படின்னு சமஸ்கிருதத்தில் பொருள். அம்பாள் வந்து பேச்சு திறன் ஆய கலைகள் 64க்கும் அம்பாள் அதிபதி. சில பேர் திக்குவாய் குளர் பேச்சு, சின்ன வயசுலேருந்து சில பேருக்கு ஆற்றுல வந்து திக்குவாயாக பேசுவா, இல்லை குளறி பேசுவா குழந்தையெல்லாம். அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ண தேனை நம்ம நாக்கில் தடவிட்டு வந்தோம்னா சகல விதமான அந்த பேச்சு திறன் சம்பந்தப்பட்ட கோளாறுலாம் நீங்கிடும். 6 முக பெருமானையும் ஒன்றா சேர்க்கிற தன்னோட திருக்கரங்களால் 6 முகத்தோட 12 கரங்களோட சுப்பிரமணியரை அப்படியே தூக்கி அம்பாள் இடுப்பில் வச்சிருப்பா. 9 நவ மூலிகையினால செய்யப்பட்ட அம்பாள். அந்த அம்பாளுக்கு பேரே வந்து குஹாம்பிகை அப்படின்னு பேர். குஹனை இடுப்பில் அணைச்சிருக்க வாசி குஹாம்பிகை அப்படின்னு பேர். ஒரே ஒரு நாள் மாசத்துல பௌர்ணமிக்கு பௌர்ணமி சாம்பிராணி தேல அபிஷேகம் மட்டும்தான் அம்பாளுக்கு. யார் யாரெல்லாம் சாம்பிராணி தேலை வாங்கிட்டு வந்து அம்பாளை சாத்துறாங்களோ முதல் விஷயம் புத்திர பாக்கியம், திருமண தடை, அதுக்கப்புறம் வந்து சுகப்பிரசவம், அதுக்கப்புறம் வந்து காரிய தடை, அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகிடும்.
ஹரஹர நம பார்வதீபதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூரமந்தகரசே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலகானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தின் இளம்பிரம் போரும் கிகட்டினை நந்தி மகந்தனை ஞானக் கொகுந்தினை கொண்டுகில் வைத்தடி போற்றுகின்றேனே. சிவாகம திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஹரி ஓம். நம்ம கஷேத்திரம் வந்து புன்னைவனம் அப்படின்னு பேர். இந்த ஊருக்கு வந்து புன்னைவனம், புன்னைவனத்தால் ஆன காட்டில் வந்து சுவாமி சுயம்புமூர்த்தி, சுவாமியினுடைய திருநாமம் புன்னைவனநாதர். ஒரு ஒரு கஷேத்திரங்களுக்கும் ஒரு ஒரு விசேஷம். இந்த கஷேத்திரம் வந்து பிரளயம் காத்த விநாயகர் அப்படின்னு ஒரு விநாயகர், ரொம்ப விசேஷமான விநாயகர், அற்புதமான விநாயகர் இந்த பிரளயம் காத்த விநாயகர் அப்படின்னு. ஒரு ஒரு யுகத்தோட முறையிலையும் யுக பிரளயம் ஏற்பட்டு சிருஷ்டி எளியும். அந்த பிரளயத்திலேருந்து வந்து அந்த விநாயகர் காவந்து பண்ணார் இங்கே இருக்கிற கஷேத்திரத்தையும் இங்கே வாழ்கிற ஜீவராசிகளையும். அதாவது கிருதயுக முடிவில் பெரிய பிரளய வெள்ளம் வருது கலியுகத்தோட ஆரம்பத்தில். அப்போ என்ன பண்ணுறார், தேவர்கள்லாம் போய் சிவபெருமான்ட்ட முறையிடுறார். சிவபெருமான் வந்து விநாயக பெருமான முழு முதல் கடவுளான விநாயக பெருமானை கூப்பிட்டு இந்த பிரளயத்துலேருந்து எப்படியாவது நீ தான் காவந்து பண்ணணும் அப்படின்றார். உடனே விநாயக பெருமான் பொங்கி வந்த 7 கடல் தண்ணியும் தன்னோட துதிக்கையால் உறிஞ்சி வெளியே சப்த சாகர கிணறு, சிங்க கிணறு அப்படின்னு இருக்கு நம்ம திருக்குளத்துக்கு கிழக்கு பக்கமாக, அதில் அடைச்சி கடாகர்ஷணம் பண்ணிடுறார். உடனே வந்து நன்றி கடனாக தேவலோகத்திலேருந்து பூலோகத்துக்கு வந்த வருணபகவான் கடல் நுரை நற்றாங்கூடு கிளிஞ்சல் இதனால் ஒரு விநாயகர் விக்கிரகம் உருவாக்குறார். அந்த விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விடிய விடிய தேன் அபிஷேகம் ஆகும். எவ்வளோ தேன் அபிஷேகம் பண்ணாலும் விநாயகர் திருமேனியாக உறிஞ்சிப்பார். விநாயகரோட விக்கிரகம் வந்து கடல் நுரை நற்றாங்கூடு கிளிஞ்சல், இதுதான் விநாயகர் விக்கிரகம். அப்படியே துணியில் துவச்சி துவச்சி விநாயகர் மேலே ஊற்றுவோம், அபிஷேகமாக பண்ண மாட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஆடம் தேனை இழுத்துருவார். ஒரு ஆடம்னா சுத்தமாக 18 மரக்கா தேன், 18 மரக்கா தேனை சுத்தமாக விநாயகர் திருமேனியை இழுத்துரும்.
எவ்வளோ தேன் அபிஷேகம் பண்ணாலும் விநாயகர் திருமேனியும் எழுதிடுவார். பிரளயத்துலேருந்து மக்கள் அந்த காவந்து பண்ணதுனால பிரளயம் காத்த விநாயகர் அப்படின்னு பேர். வருண பகவான் தன்னோட திருக்கரங்களால் செஞ்சு வச்சு பூஜை பண்ண விநாயகர் ரொம்ப அற்புத மூர்த்தி. நம்ம விநாயகர் சக்தி வந்து விநாயகரை வந்து வேண்டிட்டோம்னா அடுத்த வருஷம் விநாயகர் சக்தி உள்ளே எல்லாத்தையும் நமக்கு நிறைவேற்றி கொடுத்துருவார். சங்கடத்தெல்லாம் தீர்க்கக்கூடியது மகா கணபதி தான். பேர்பட்ட மகா கணபதிக்கு பிரத்யட்சமான கஷேத்திரம். இங்கே வந்து சுவாமிக்கு சாட்சிநாதர் அப்படின்னு பேர். சாதாரண ஒரு மானியனுக்காக, அதாவது ஒரு மனுஷனுக்காக வந்து பரமேஸ்வரனே இறங்கி வந்து சாட்சி சொன்ன ஸ்தலம் இதுதான் பூலோகத்திலேயே. சிவனோட 64 திருவிளையாடல் இருக்கு மொத்தம். அந்த 64 திருவிளையாடலில் 64வது திருவிளையாடல் நிகழ்ந்த இடம் அந்த கஷேத்திரம். அதான் அந்த ஊருக்கு திருப்புறம்பயம் அப்படின்னு பேர். மதுரையில் வந்து பாண்டிமாதேவி ஆட்சி காலத்தில் நல்ல செழிப்பாக பாண்டிமாதேவி ஆட்சி காலத்தில் மதுரை இருந்துன்னு வருது. அப்போ அரகணகுப்தன் அப்படின்ற ஒரு வணிகனை கூப்பிட்டு என்ன பண்ணுறான்னா, ஒரு விலை உயர்ந்த முத்து மாலை வந்து மீனாட்சி அம்பாளுக்கு சாத்தணும் அப்படின்ட்டு வந்து நம்ம பாண்டிமாதேவி ஆசைப்படுறா. அப்போ அந்த அரகணகுப்தன் அப்படின்ற வணிகனை கூப்பிட்டு அவன்கிட்ட எல்லாத்தையும் பொறுப்பெல்லாம் ஒப்படைக்கிறா. அப்போ என்ன பண்ணுறான், அந்த அரகணகுப்தன் நேராக வந்து திருப்புறம்பியம் வர்றான். திருப்புறம்பியம் தன்னோட தாய் மாமா ஊர். வந்து பார்க்கும்போது தாய் மாமா வந்து படுத்த படுக்கையாக இருக்கார். ரொம்ப உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கார். அப்போ என்ன ஆகுதுன்னா வந்து சரி நம்ம மாமாவே படுத்த படுக்கையாக இருக்கார், நம்ம என்னமோ போய் நமக்கு என்ன இது பண்ண போகிறோம் அப்படின்னு எங்கள் தேசங்கள்லாம் சுற்றிட்டு காவிரி பூம்பட்டினத்தில் பைய உயர்ந்த முத்துக்கள் கிடைக்குது. மாலையை வாங்கிட்டு வந்து பார்க்கும்போது மாமா இறந்துடுறான். இறக்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து கூட ஒரே ஒரு பொண்ணு, ரத்னவல்லி என்ற பொண்ணு. சரி இந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் நம்ம காவந்து பண்ணுவோம், ஆனால் அதை ஆடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இங்கே வந்து புன்னை வனநாத சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இங்கே வந்து வன்னி மரத்தடியில் படுத்துட்டு இருக்கான். பக்கத்துலேயே மடப்புள்ளி இருக்குது. அந்த மடப்புள்ளியில் உள்ள கிணத்துலேயே வந்து தண்ணி இறைச்சி மடப்புள்ளியிலே சமைச்சு சமையல் பண்ணி சாப்பிட்றான். பக்கத்தில் மடப்புள்ளியிலே சமைச்சு சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு பக்கத்தில் வன்னி மரத்தடி இருக்குது. அந்த மரத்தடியிலே ஓய்வு எடுத்துட்டு இருக்கான். அப்போ தான் சுவாமி திருவிளையாடலை வந்து ஆரம்பிக்கிறார். ஒரு வரவம், ஒரு பாம்பு வந்து அந்த வணிகனை கடிச்சிருது. அரகணகுப்தன் அப்படின்ற வணிகனை ஒரு பாம்பு தீண்டி உடனே அந்த வணிகன் இறந்துடுறான். அவன் கூட வந்த மணால் ரத்னவல்லின்ற மணக்க இருந்த பொண்ணு வந்து சுவாமிகிட்ட அழுது புலம்பி முறையிடுறா. அந்த நேரம் வந்து ஞானசம்பந்த பெருமான் 10 பதிகம் பாடுறார். 10 பதிகம் ஞானசம்பந்த பெருமான் பாடினோடனே அந்த பரமேஸ்வரனே மனம் இறங்கி வந்து அந்த வணிகனை உயிர்ப்பிச்சு தானே முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணிக்கிறார். அதாவது வன்னி மரம், மடப்பள்ளி, கிணறு இது மூணுத்தையும் சாட்சியாக வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணி மதுரைக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா பெரிய வழக்கு ஓடுது. ஏற்கனவே மூத்த மனைவி அவனுக்கு மரகதவல்லி அப்படின்ற மூத்த மனைவி ஒரு வழக்குக்கு கொண்டு பாண்டி மாதவிட்ட கொடுத்துட்றா. அந்த வழக்குக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அரசவையை கூட்டி விசாரிக்கும் போது உனக்கு என்னப்பா சாட்சி இருக்குது, நான் அந்த மாதிரி திருப்பரம்பத்தில் தான் கல்யாணம் பண்ணங்கிறதுக்கு நீ என்ன சாட்சி இருக்குது, சிவன் சாட்சி இருக்கார், வன்னி மரம், மடப்பள்ளி, கிணறு மூணுமே சாட்சி இருக்கும்போது மதுரை மீனாட்சி அம்மன் ஈசான்ய பாகத்தில் அந்த வணிகனுக்காக காட்சி கொடுத்து சாட்சி சொல்கிறார். சாதாரண மானுக்காக ரிஷபாரூடுற வன்னி மரம், மடப்பள்ளி, கிணறு ரிஷபாரூடுற ஈசான்ய பாகத்தில் காட்சி கொடுத்து சாட்சி சொல்கிறார். அதுதான் சாட்சிநாத பரமேஸ்வரர் அப்படின்னு பேர். எவ்வளோ பெரிய வழக்காக இருந்தாலும் சரி நம்ம அதை மனுவாக எழுதி கொண்டாந்து சுவாமி கிட்ட வச்சோம்னா எல்லா கேஸுகளும் நிவர்த்தி ஆகிடும். சகல விதமான வழக்குக்கும் சுவாமி இங்கே அதிபதி. அதனால தான் சுவாமி பேரே சாட்சிநாத சுவாமி.
நம்மளோட மனசாட்சி தான் இங்கே சாட்சிநாத சுவாமி. எல்லாரும் வந்து நிறைய பேர் இந்த கோவில் வந்து தரிசனம் பண்ணோம். எல்லாரும் வந்து இந்த சாட்சிநாத சுவாமியை பார்த்துட்டு போனால் அவளுக்குலாம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கே வந்து புன்னை மரம் தான் தலை விருட்சம். புன்னை மரத்துக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம். அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவாள்லாம் சுவாமியை வந்து நம்ம வருஷத்தில் ஒரு வாட்டி பார்த்தோம்னா வந்து அவளுக்கு இன்னும் ஆற்றல் மிகுதியாகும். அவள் காரிய தடை நினைச்ச காரியம் எல்லாம் கைகூடி வந்துடும். ஆயில்ய நட்சத்திர பரிகார ஸ்தலம். திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவனுக்கு வந்து விசேஷமாக நம்ம எதாவது வேண்டுண்டு சகல கோர்ட்டு கேஸ் எல்லாம் உள்ளவாள்லாம் திங்கக்கிழமை வந்து ஒரு அர்ச்சனை வந்துட்டு போனோம்னா சுவாமிக்கு நிவர்த்தி ஆகிடும் எல்லா வழக்குகளும். திங்கக்கிழமை சிவனுக்கு சோமவாரம் விசேஷம், எல்லா சோமவாரங்களும். அதே மாதிரி வந்து அம்பாள் பேர் கரும்படு சொல்லியம்மை அப்படின்னு பேர். கரும்பினுடைய சாறு சுவை எப்படி இருக்குமோ அம்பாளை பார்க்குறவாளுக்கு பேச்சு திறன் அவ்வளோ இனிமையாக இருக்கும். அதுதான் கரும்படு சொல்லியம்மை. இக்ஷு ரசவாணி, இக்ஷுன்னா கரும்பு, ரசம்னா சாறு, கரும்படு சொல்லியம்மை, இக்ஷு ரசவாணி அப்படின்னு சமஸ்கிருதத்தில் பொருள். அம்பாள் வந்து பேச்சு திறன் ஆய கலைகள் 64க்கும் அம்பாள் அதிபதி. சில பேர் திக்குவாய் குளர் பேச்சு, சின்ன வயசுலேருந்து சில பேருக்கு ஆற்றுல வந்து திக்குவாயாக பேசுவா, இல்லை குளறி பேசுவா குழந்தையெல்லாம். அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ண தேனை நம்ம நாக்கில் தடவிட்டு வந்தோம்னா சகல விதமான அந்த பேச்சு திறன் சம்மந்தப்பட்ட கோளாறுலாம் நீங்கிடும். அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ண தேனை டெய்லி நம்ம அம்பாள் பேர் கரும்படு சொல்லி அம்மைன்னு சொல்லி ஒரு சொட்டு டெய்லி நாக்கில் கொடுத்துட்டு வந்தோம்னா சின்ன குழந்தையெல்லாம் பேசலைன்னா சீக்கிரம் பேசிடுவா. அப்புறம் ஆய கலைகள் 64க்கும் அம்பாள் அதிபதி. பேச்சாற்றல், நாடக நடிகர், அப்புறம் வந்து வழக்கறிஞர், இது மாதிரி இந்த பேச்சு சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவாள்லாம் அம்பாளை வந்து பார்த்த தரிசனம் பண்ணோம்னா அவளோட ஆற்றல் இன்னும் மிகுதியாகும், அவள் காரிய சித்தி எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அப்புறம் குகாம்பிகை அப்படின்னு தனி அம்பாள் சந்நிதி ஒன்று இருக்குது. ஸ்கந்த மாத்திர குகாம்பிகை. சரவண பொய்கையில் பார்வதி பரமேஸ்வரன் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப பார்வதி கேட்குறா, எனக்கு வந்து குழந்தையே கிடையாது, முருகனை வந்து நீ தான் உன்னோட நெற்றுக்கண்லேருந்து பிறந்து எடுத்த அப்படின்னும் போது சரவண பொய்கையில் என்ன பண்ணுறா பார்வதி, 6 முக பெருமானையும் ஒன்றா சேர்க்கிறா. தன்னோட திருக்கரங்களால் 6 முகத்தோட 12 கரங்களோட சுப்பிரமணியரை அப்படியே தூக்கி அம்பாள் இடுப்பில் வச்சிருப்பா. 9 நவ மூலிகையினால செய்யப்பட்ட அம்பாள். அந்த அம்பாள், அம்பாளுக்கு பேரே வந்து குகாம்பிகை அப்படின்னு பேர். குகனை இடுப்பில் அணைச்சிருக்க வாசி குகாம்பிகை அப்படின்னு பேர். 6 முகம் முருகப்பெருமான இடுப்பில் வச்சிருப்பார் அந்த அம்பாள். அந்த அம்பாளுக்கு பௌர்ணமி, இங்கே பௌர்ணமி சாம்பிராணி தைல அபிஷேகம் மட்டும்தான், மிச்சம் எந்த நாளும் எந்த வித அபிஷேகமும் கிடையாது. ஒரே ஒரு நாள் மாசத்துல பௌர்ணமிக்கு பௌர்ணமி சாம்பிராணி தைல அபிஷேகம் மட்டும்தான் அம்பாளுக்கு. யார் யாரெல்லாம் சாம்பிராணி தைலம் வாங்கிட்டு வந்து அம்பாளை சாத்துறாங்களோ முதல் விஷயம் புத்திர பாக்கியம், திருமண தடை, அதுக்கப்புறம் வந்து சுகப்பிரசவம், அதுக்கப்புறம் வந்து காரிய தடை, அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகிடும். கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாம் அந்த அம்பாளுக்கு வந்து சிறப்பாக அருள் பாலிக்கிறாங்க இங்கே குகாம்பிகை. அப்புறம் உலகத்திலேயே தட்சிணாமூர்த்திக்கு தனி கோவில் இங்கே தான். சனகாதி முனிவர் 4 பேருக்கும், சனகர், சனந்தனர், சனாதனர், சனக்குமாரர், சனகாதி முனிவர் 4 பேருக்கும் உபதேச தட்சிணாமூர்த்தி. நம்ம திருக்கோவிலுக்கு வெளியில் ராஜகோபுரத்துக்கு முன்னாடியே 4 பேருக்கும் நமச்சிவாயன்ற பஞ்சாட்சரமும் 4 வேதங்களையும் சுவாமி வந்து உபதேசம் பண்ணார் தட்சிணாமூர்த்தி ரூபமா. அதனால தான் தட்சிணாமூர்த்திக்கு தனி கோவில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வார வழிபாடு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை வார வழிபாடு நடக்கும். தட்சிணாமூர்த்தி வந்து எல்லா கோயிலும் கோயிலுக்குள்ளே இருப்பார், இங்கே கோயிலுக்கு வெளியே விசேஷமாக வெளியில் இருப்பார். அதுதான் நம்ம கோவிலுக்கு சிறப்பு. தட்சிணாமூர்த்திக்கு வந்து யார் யார் வந்து நம்மளாம் தரிசனம் பண்ணுறோமோ அவங்க எல்லாரையும் சிஷ்யனாக ஏற்றுப்பாருங்க. சனகாதிமுனி ஒரு 3 பேர் தான் இருப்பாங்க, 4வது பேருக்கு சிஷ்யராக ஏற்றுப்பாருங்க வந்து சுவாமி எல்லாரையும். அதனால் வந்து தட்சிணாமூர்த்திக்கு நம்ம வியாழக்கிழமை அர்ச்சனை பண்ணிட்டு போனோம்னா முதல் விஷயம் திருமண தடை, ரெண்டாவது விஷயம் கல்வி வேலை வாய்ப்பு எல்லாமே இங்கே வந்து சுவாமி தட்சிணாமூர்த்தி ரூபமாக அருள் பாலிக்கிறார். இங்கே வந்து நால்வர் பாடல் பெற்ற கஷேத்திரம். அதாவது கொடிமாட நேர்தரவு கூடல் கோட்டூர் கொடுங்கோலும் தன்வளரி கண்டியூரும் நடமாடும் நன்மர்கள் ஒற்றியூரும் ஒற்றியூராக படுமாழிய வெண்டுரை பயணம் பாசூர் பழையறையும் பார்க்குழம் கைவிட்ட என்னாலும் கொடியேறு மேனியராய் பூதம் சூழ புறம்பயம் நம்மூர் என்று போயினாரே அப்படின்னு வந்து திரு தாண்டகத்துல திருநாவுக்கரச பெருமான் அருமையாக பாடிருப்பார். புறம்பயம் நம்மூர் என்று போயினாரே, புறம்பயம் வந்து எல்லாரும் நம்ம ஊர் அப்படின்னு நினச்சிட்டு தான் போகணுன்ட்டு திருநாவுக்கரச பெருமான் திரு தாண்டகத்தில் அருமையாக பாடியிருப்பார். அது மாதிரி வந்து மதுரை ஆதீனத்துக்கு சொந்தமான கஷேத்திரம். மதுரை ஞான சம்பந்தர் திருஞான சம்பந்த சுவாமிகள் ஆதீனத்துக்கு சொந்தமான கஷேத்திரம் அது. 4 கால பூஜை விசேஷமாக உண்டு. கார்த்தால 6 மணிலேருந்து மத்தியானம் 12:15 வரைக்கும் நட, திருப்பி சாயங்காலம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நட தொடர்ந்துருக்கும். இங்கே வந்து விசேஷம்னு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, விநாயகர் சதுர்த்தி, மாசி மக 10 நாள் பிரம்மோற்சவம், கந்தசஷ்டி சூரசம்ஹாரம், அப்புறம் கார்த்திகை சோமவாரங்கள், அப்புறம் மாதம் மாதம் வர்ற கிருத்திகை பிரதோஷம், அப்புறம் அந்த தினங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அப்புறம் பௌர்ணமிக்கு வந்து அன்னாபிஷேகம் சிவனுக்கு, மாசி சிவன் ராத்திரி, அந்த போன்ற விசேஷங்கள்லாம் இங்கே ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துட்டுருக்கு. ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.